வணக்கமே நண்மனை நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் பஞ்ச பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்குறோம் அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இந்த வீடியோல இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு வேலை மற்றும் தொழில் நட்பு காதல் திருமணம் குடும்ப வாழ்க்கை குழந்தை உடல் ஆரோக்கியம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி விரிவா பார்ப்போங்க யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்துனாங்களோ பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டு உடனே இருந்து உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஒண்ணு உங்களுக்கு உதவி செய்வாங்க இல்ல அப்படின்னாக்கா இருந்த இடம் தெரியாம காணாமல் போயிடுவாங்க இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஐந்து ராசிகளுக்கு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல படுங்க அந்த இடத்துல இருக்கிற ராசிகள் எல்லாமே அட்டக சம தூளா சூப்பரா இருக்குங்க கடந்த காலகட்டத்தில் ருணரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய கடன் நோய் எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பயிற்சியில இருந்து திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் குரு பகவான் பயிற்சி குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுப மங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் என்னதான் வேதனையில இருந்தா கூட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்துல குரு பகவானால பூர்த்தி ஆகுங்க ஏன்னா குரு கொடுக்க எவர் தடுப்பார் என்ன குருஜி வீடியோ இவ்வளவு லென்தா இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வியூவர்ஸ் வாழ்க்கையை மாற்ற முன்னேற்ற எதெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே இங்க சொல்லணும்

வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய உயர் அதிகாரிகளை உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் அவார்டு ரிவார்டு அப்படின்னு கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துற அளவுக்கு குரு பகவான் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க லாபஸ்தானத்துல பயணம் செய்யும் குரு பகவான் உங்களுடைய தொழில்ல வியாபாரத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபத்தை தரப் போறாருங்க எல்லா விஷயத்திலுமே உங்களை ஒரு படி மேல முன்னேற வைக்க போறாரு படிக்கிறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறப்பதாக இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணமா இருக்கட்டும் அவங்களுடைய படிப்பா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதா இருக்கட்டும் வீடு நில மனை வண்டி வாகனம் என்று உங்களுடைய ஸ்டேட்டஸை ஒரு படி உயர்த்த போறீங்க ஏன்னா பகவானுடைய பார்வை முக்கிய ஸ்தானங்களா பாக்குறாருங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குருபகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில தைரிய வீரிய ஸ்தானத்தை குருபகவான் பார்க்கறாரு கூடவே குழந்தை மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறாரு மனைவி மக்கள் சுயதொழில் ஆகிய ஸ்தானத்தை பார்க்கறாரு வேற என்னங்க வேணும் ஒரு மனுஷனுக்கு தேவையான வருமானம் குடும்பம் இல்லற சுகம் பிசினஸ் எல்லா இடத்தையுமே உங்களுடைய ராசிக்காகவே குரு பகவான் பாக்குறதால அதிரடி சராவடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன பண்ண நிறைய நல்ல தினப்பா செஞ்சிருக்கிறேன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கடவுள் கண்டினியூவா கொடுத்துக்கிட்டே இருக்காரு கெட்டவளா நல்ல ஜோரா சூப்பரா வாழறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் இருப்பீங்க இது நாள் வரை நீங்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன் கொடுக்க உங்களுடைய தாய் தந்தையர் மூதாதையர்கள் முன்னோர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பலன் தரும் ஏன்னாக்கா பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த காலகட்டத்துல பக்காவா ஆக்டிவேட் ஆக போதுங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பொறுப்புகள் கூடும் எங்க குருஜி வேலை செய்யற இடத்துல ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்கா அந்த நிலை எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறுங்க அதிரடி திருமணம் திடீர் திருமணம் அப்படின்ற மாதிரி திருமணம் நடக்கும் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்குங்க இதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த விபரீத ராஜ யோகமா ஆக்டிவேட் ஆகி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தெளிக்க போறார் அப்படின்னு சொல்லணும் வீடு மனை தாயார் வண்டி வாகனம் சுகம் ஆகியவற்றை பாக்குறதால இது நாள் வரைக்கும் நீங்க வீடு வாங்க நினைச்சிருந்தீங்க ஒரு இடம் ஒரு ஒரு அபார்ட்மென்ட் நினைச்சிருப்பீங்க எலி வலை ஆனாலும் உங்களுக்காக நிம்மதியா வாழறதுக்காக ஒரு வீட்டை இந்த காலகட்டத்துல அமைச்சிப்பீங்க என்ன குருஜி சொல்றீங்க நாங்களே பெருசா வருமானம் இல்லாம கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல சூப்பரா இருக்கு யாரெல்லாம் தொழில் முன்னேறணும்னு நினைச்சாங்களோ

அவருடைய திறமை டேலண்ட் வெளியில தெரியல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அதை பக்கவா உலகத்துக்கு பளிச்சிட வைப்பார் உங்க மேல லைம் லைட் விழுங்க நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியல அப்படின்னா கூட அது ஊர் உலகத்துக்கு தெரிய வரும் அட்லீஸ்ட் நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஓனருக்கு தெரிய வரும் குடும்பத்திலயும் சரி கடந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க இந்த காலகட்டத்தில் சந்தோஷம் நிலவுங்க அந்யோன்யம் அதிகரிக்கும் நீண்ட நாட்களாக வீட்டுல சந்தோஷமே இல்ல மகிழ்ச்சியே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் நீங்களே உங்க மனசே ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க நிறைய பேருடைய முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கும் இந்த ஒரு வருஷம் நீங்க கொஞ்சம் அழகா ஃபீல் பண்ணுவீங்க அழகா இருப்பீங்க ஒரு சிலர் என்னடா வேலை இது எவ்வளவு நாள் தான கை கட்டி வாய்ப்பு ஒத்தி வேலை செய்யறது நம்மளுடைய கடின உழைப்பின் மூலமா நம்மளுடைய ஐடியா மூலமா நம்ம வேலை செய்யற இடத்துக்கு ஏகப்பட்ட லாபம் வருது நம்மளுக்கு எதுவும் பெருசா கவனிக்கிறது இல்லையே பெரிய ப்ரமோஷனும் கிடையாது இன்கிரிமெண்டும் கிடையாது போனஸும் கிடையாது வேலை செஞ்சு என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய நேரம் நினைச்சிருப்பீங்க ஒரு சிலர் சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க வேலை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்குடி வருங்க ஏன்னா குரு பகவானுடைய சிறக்க வைக்கும் கூட விரிவுபடுத்தலாம் இந்த காலகட்டத்தில் உங்க மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியால ஏகப்பட்ட கஸ்டமரை வாடிக்கையாளரை நீங்க பிடிச்சி இழுக்கலாம் அதற்கு தேவையான ஞானத்தை குரு கொடுப்பாருங்க எந்த மாதிரி ஆஃபர் போடலாம் எந்த மாதிரி எப்படி எல்லாம் கஸ்டமரை புடிச்சி இழுக்கலாம் அதன் மூலமா எந்த அளவுக்கு நீங்க லாபம் பெரிய பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரஃபாகவே உங்களுடைய மனசுக்குள்ளேயே ஏகப்பட்ட ஐடியாஸ் வச்சிருப்பீங்க அதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க உங்க தொழில் கட்டாயம் சிறப்பா நடக்குங்க சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பேர் இடம் மனை நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இந்த மாதிரி எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுங்க தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க ஏன்னா இந்த காலகட்டம் தடைகள் அனைத்தையும் தாண்டி அடித்து நொறுக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட கஷ்டப்பட்டீங்க போதுங்க உங்களுடைய கண்ணீரை துடைக்க கண்ணீரின் காரணம் கேட்க தெய்வமே உங்க வீட்டுக்கு வர போறாங்க இந்த ஒரு வருஷம் புதிய அவதாரம் எடுத்து வரலாறு படைக்கும் நேரம் சொல்லுவன் கூட சீண்டி பார்த்த நேரம் கட்டாயம் மாறிய தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த குரு பயிற்சி ஒன்னாம் தேதி பூமிகாரகன் செவ்வாய் பகவானின் வீடான மேஷ ராசியில இருந்து அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் வீடான தேவர்களின் குருவான தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் இடம் பெயர் வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க

ஊரே மெச்சும் அளவில் அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் கொடுக்குங்க இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் லாபஸ்தானத்தை பாக்குறாரு குடும்பத்துல ஏற்பட்டு இருக்கும் குழப்பங்கள் நீங்கும் முக்கிய குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க வந்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும் வேலை தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்க இருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம் ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்தில் நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம் நிறைய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல நீங்க ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க பிசினஸ் ஆன்லைனுக்கு கொண்டு போலாம் அதே நேரம் ஆன்லைன்ல ஏகப்பட்ட

தேடி வரும் கடன்கள் அடைபடும் சேமிப்புகள் அதிகரிக்கும் சித்திரை மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போதுங்க மொத்தத்துல நைன்டி நன்மைகள் பெற போகும் ஒரு முக்கியமான ராசி அதுல எந்த மாற்றமும் இல்லங்க அன்றைய காலகட்டத்தில் இருந்தே அரை காசு உத்தியோகமா இருந்தாலும் அரண்மனையில வேலை செய்யணும் அப்படின்னு ஆனா படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாதுங்க ஜாதகத்துல அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும் அப்படிப்பட்ட ஜாதகர்கள் ஏழை ஏழை வீட்டுல பொறந்திருந்தாலும் கல்வியில உயர்ந்து அரசு வேலைய பெறுவாங்க செல்வந்தர்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா பிரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சத முடிய ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி வாய் பொத்தி மத்தவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக இன்னொருத்தங்க கிட்ட வேலை செஞ்சாலும் பார்ப்போம் தனக்கு தெரிந்த தொழிலை துவங்கி சொந்த முயற்சியில முன்னேறி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சுட்டு இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கலங்க அதுதான் பிரச்சனை இந்த ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட அறிவு இருக்கு ஐடியாஸ் இருக்கு பிளான் இருக்கு அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பணம் தாங்க இல்ல அப்பேற்பட்ட சக்தியை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க ஒருவேளை நீங்க ஏற்கனவே பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எவ்வளவுதான் தொழில் நுணுக்கங்கள் தெரிஞ்சிருந்தாலும் திறமைகள் இருந்திருந்தாலும் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தால துவங்கிய தொழில வளர்ச்சி அப்படின்றது இல்லாமையே போயிருக்குங்க அப்படியே வரும் நீங்க போடுற பணம் ரொட்டேஷன்ல இருக்கும் கடையில பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆபீஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட சரக்கு இருக்கும் ஆனா உங்க கையில லாபத்தை பார்த்தே இருக்க மாட்டீங்க அது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க எங்கெல்லாம் தடைகள் இருந்துச்சோ எந்த விஷயத்துல நீங்க தோத்து போனீங்களோ அது எல்லாமே வெற்றியா மாறும் காலகட்டம் இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லாங்க உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நன்மைகள் நடக்க முதல் சூட்சமா குரு பயிற்சி தொடங்கியதும் ஆலம் கோயிலுக்கு போயிட்டு பகவான தரிசனம் செய்யறது உங்களுக்கு ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க கூடவே நம்மளை வழிநடத்தின உண்மையான குரு நம்மளுடைய டீச்சர்ஸ் ட்ரைனர்ஸ் வேலை கொடுத்த ஓனர் முதலாளி அப்படின்னு யாரெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி தந்து அறிவை வளர்த்தாங்களோ அவங்கள நேர்ல போய்ட்டு பார்த்து நன்றி சொல்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளித் தரோம் அப்படின்னு சொல்லாங்க உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் வெளிநாடுகள்ல நவம்பர் மாதம் கடைசியா வரும் வியாழக்கிழமைய நன்றி சொல்லும் நாள் தேங்க்ஸ் கிபிங் டே அப்படி

நன்றி உணர்வு கல் அப்படின்னு சொல்றாங்க இதை பத்தி நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதுதான் நம்மளுடைய திருவள்ளுவர் கூட என் நன்றி கொண்டாருக்கும் நன்றி கொன்ற சொல்லியிருக்காரு நமக்கு உதவி செய்தவர்களின் நன்றியை மறந்தவங்க அவங்க வாழ்க்கையில உயர்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க இது உண்மை இந்த குரு பயிற்சி அன்றோ அல்லது அதற்கு பிறகோ உங்களுக்கு அறிவை தந்தவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவது ஏகப்பட்ட நன்மைகளை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம கிட்ட போன் பண்ற நிறைய பேர் கவலைப்படும் மற்றும் எதிர்பார்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதுல திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறை வளர்றதை பார்க்க வேண்டும் என்பது தாங்க ஆனா கடந்த சில வருஷமாவே இந்த ராசியில இருக்கிற நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்னு போயிருக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும் திடீர்னு அப்படி எந்த கம்யூனிகேஷனும் இல்லாம எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம நின்னு போயிருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறுங்க உங்களுக்கோ உங்கள் பிள்ளை ஜோடிகளுக்கும் சரியான பொருத்தத்துல திருமணம் நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பக்காவ பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லதுங்க ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கொண்டு போங்க பொருத்தம் பாருங்க அது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பக்கவா அமைக்கும் அப்படின்னு சொல்லாங்க திருமணம் தாமதமா இருக்கு அதுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த கோயில் போங்க இதை செய்யுங்க அந்த யாகம் பண்ணுங்க இவ்வளவு பைசா செலவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க உங்களால முடிஞ்ச உதவிய உங்க ஏரியால இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை பெண்ணின் திருமணத்துக்கு செஞ்சுவாங்க முடிஞ்ச நிதி பொருள் உதவி செய்யறது தான தர்ம விஷயங்கள் நம்முடைய தலைமுறையை காக்கும் அப்படின்னு சொல்லாங்க ஒரு சனி பகவானின் தோஷம் இருந்தா கூட அந்த நபருக்கு திருமண யோகம் தாமதமாகும் நாம் செய்யக்கூடிய இந்த தான தர்மங்கள் நற்செயல்கள் சனி பகவானுடைய தோஷத்தையே போகக்கூடியதா இருக்குங்க சனி பகவான் மட்டும் இல்லங்க ராகு கேது தோஷத்தை கூட நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் தோஷங்களை துரத்தி அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார் அப்படின்றதால மஞ்சள் நிற உடைய வியாழக்கிழமை தோறும் அணிந்து வருவது ரொம்ப நல்லதுங்க என்னடா மஞ்சள் கலர்னு சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா மஞ்சள் லைட் ஷேட்ல மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் மிக்ஸ் பண்ண மாதிரி ட்ரெஸ் அணிந்து வருவது ரொம்ப நல்லது அட்லீஸ்ட் மஞ்சள் கலர் கை கையில் வச்சுக்குங்க அது உங்களுக்கு சிறந்த பாசிட்டிவிட்டிய அட்ராக்ட் பண்றதுக்கு அப்சர்வ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அடுத்தது குழந்தை பிறப்பு திருமணமான அடுத்த ஆண்டே குழந்தை பிறப்பு நடக்கணும் அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளேயாவது குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சு நிக்கோங்க அப்படி நிகழ முடியாத போது ஜாதக ரீதியா ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க எல்லாத்துக்குமே ரெமிடி இருக்குங்க இப்ப அப்படி விஷயங்கள் டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னாக்க பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்க டேப்லெட்ஸ் காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் காலையில நைட்டு சிறப்பு அப்படின்னு கொடுப்பாங்க அதே போலதாங்க அந்த காலகட்டத்துல கோயில்களை எழுதுனாங்க உடம்பு சரியில்லையா இந்த கோயிலுக்கு போ திருமணம் ஆகணுமா தோஷம் இருக்கா இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கணுமா கரு தங்கணுமா கரு பக்கவா இருக்கணுமா எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணுமா குழந்தை நல்லபடியா பிறக்கணுமா இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கோயில் இருக்குங்க அந்த கோயில்

அதிகாரம் வகிப்பவர் இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர் இயல் இசை நாடகம் உள்ளிட்ட ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லாங்க தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவருடைய அனுகிரகத்தாலதான் நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் எல்லா வகையிலுமே இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான சுகபோகம் அருளக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க என்னதான் குரு பகவான புத்திரக்காரகன் அப்படின்னு சொன்னாலும் புத்திர பாக்கியத்துக்கு காரணமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தாங்க ஏன்னா அவர் தான் இல்லற வாழ்க்கைக்கு அதிபதியா இருக்கார் பேர்பட்ட இருவருமே இந்த காலகட்டத்தில் இணையிறது ஏகப்பட்ட நல்ல விசேஷங்களை உங்களுடைய இல்லத்தில் நடைபெற வைக்குங்க தேவைப்படுறவங்க மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிறீங்க அப்படின்னாக்க மழை சத்தம் உங்கள் இல்லத்தில் கேட்டே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் முக்கியமா ஒவ்வொருவரின் குல தெய்வமும் அவரவர்களுக்கும் வாரிசுகளுக்கும் பூரண அருளையும் நலவையும் உறுதியாக செய்யக்கூடியது மேலும் அவசர காலத்திலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உயிரை காக்கும் சமயத்திலும் ஓடி ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக இந்த குல குலதெய்வம் இருக்குங்க அதனால குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் ரெகுலரா போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போயிட்டு வரது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை பிடிச்சி இழுத்து கொடுக்குங்க குலதெய்வத்தை வணங்காம ஆயிரம் இஷ்ட தெய்வங்களை விழுந்து விழுந்து தினம் தினம் வணங்கினாலும் குலதெய்வ உத்தரவு இல்லாம இஷ்ட தெய்வத்தின் பூரண அருள் கூட கிடைக்காதுங்க எனவே நம்மிடம் உள்ள நமக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் அவரவர் குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க அதன் பின்னர் அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெறுங்க இது ஓலைச்சோடியில கிளியரா அகத்தியர் சொல்லியிருக்காரு கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் அவரவருடைய கர்ம அடிப்படையில தான் நடக்கும். இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். பண்ண முடியல அப்படினாக்கா அனுபவிக்க போகும் நல்ல விஷயங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லங்க அப்படிதாங்க சொல்லணும். ஏனா கடந்த சில வருடங்களாக நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களுக்கு அளவே இல்லங்க. அதை சொல்றதுக்கும் வார்த்தை இல்ல. சின்னதா ஏதாச்சும் சந்தோஷம் வருதுன்னா கூட அங்கேயே வரும் பாருங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் சின்ன சின்ன ஏகப்பட்ட துன்பம் நிறைய பேருக்கு இல்லறத்திலேயே பிரச்சனை கடன் பிரச்சனை செய்யும் தொழில பிரச்சனை வேலையில பிரச்சனை வேலை செய்ய முடியாம நம்ம நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுக்கிற தூக்கத்தால பிரச்சனை உடல்நல சோர்வால பிரச்சனை நம்பின நண்பர்கள் காதலால பிரச்சனை திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மாமனார் மாமியார் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அனுபவித்துக் கொண்டிருந்த எல்லா உறவுகளும் கைவிட்ட நிறையில இருந்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கை கொடுத்து தூக்கிவிட எப்படி ஹனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்து காப்பாற்றுவாரோ அப்படி இந்த பணக்காரகன் தனக்காரகன் புத்திரகாரகன் பொன்னவன் நல்லவன் என்ற அழைக்கும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை நிகழ்த்த போறாருங்க முக்கியமா இனிமே பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்ன செஞ்சாலும் சரி எவ்வளவு உழைத்தாலும் சரி பணம் இந்த லாபம் வரவே மாட்டது எப்பதான் இந்த நிலை மாறும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்தில் கட்டாயம் மாறுங்க ஏன்னா இந்த பணக்காரகன் குரு பகவான் வந்துட்டாருங்க கடந்த சில வருஷங்களா பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவானா இருக்கட்டும் ராகு கேது பகவானா இருக்கட்டும் உங்களுடைய ராசிநாதனா இருக்கட்டும் யாருமே உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது செய்யல அப்படின்னு சொல்லணும் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே செய்யும் குரு பகவான் கூட உங்களுக்கு நல்லது செய்யலங்க கடந்த காலத்துல உங்களுடைய கர்ம போட்டு பாடா படுத்தி எடுத்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும் உங்களுடைய நீங்க தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் மொத்தமா தண்ணியில போட்ட உப்பு போல கரைஞ்சி காணாம போயிடுங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாங்க முக்கியமா கடந்த பத்து வருஷத்துல பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருந்த எல்லாருக்குமே ஏகப்பட்ட ப்ராப்ளம் அவங்க சின்ன வயசுல இளம் வயசுல அனுபவிக்க கூடிய சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட அனுபவிக்கலங்க தவற விட்டுட்டாங்க இனிமே எல்லாமே உள்டாவா மாற போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும் நான் உங்களுக்கு பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு சொல்யூஷனை சொல்றேன் அதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க நிறைய பேர் நம்ம ஃபோன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் வேண்டிக்கங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம் அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு

கொடுத்துருக்கோங்க நான் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய குடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற நோக்கத்தில் நான் கேட்கிறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துட்டே இருக்காரு உங்களுக்கு அதை சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்குற நோக்கத்தில் கேளுங்க எனக்கு பத்து லட்ச ரூபா ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்ய அப்படின்னு வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கொடான கொடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போதுங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள அன்யோன்யம் அதிகரிக்கும் ஒரு லவ்லா ஒரு அபெக்ஷனா ஒரு நெருக்கமா இருப்பாங்க விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் படி ஏறினவங்க கூட அச்சோ என்னுடைய மனைவி என் மேல ரொம்ப பாசமா தான் நான் இருந்தேன் நான் தானே கோவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மறக்கலாம் என் ஹஸ்பண்ட் என் மேல உண்மையுமே பாசமா தான் இருந்தாரு நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு என்ன நான் தான் சில நேரத்துல கோவமா நடந்துட்டு இருக்கேன் அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டு

உதவும் கடந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும் தொழில் செய்ய கடைக்கு போறதா இருக்கட்டும் தாமதங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன் டைம்ல எந்த வேலையா இருந்தாலும் சரி பக்காவா முடிச்சிருவீங்க வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ புடிச்சிருந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்